அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று தை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை 18/1/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது ஆரணி ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்குணம். செங்குணம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து போலூர் ரூட்டில் போனீங்கன்னா பங்களா ரோடு பக்கத்திலேயே கேட்டிங்கன்னா செங்குணம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருபாட்சிபுரம். விருபாட்சிபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா ஓட்டேரிக்கு முன்னாடியே விருபாட்சிபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூதேரி. பூதேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கு நெமிலி, நெமிலி பக்கத்திலே பூதேரி என்ற கிராமத்தில் எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று 3 நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்கிரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சிறந்த நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.